அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த காணொளி எதை பற்றியது அப்படின்னா தொகைமரபை பற்றி வரக்கூடிய ஒன்று. தொகைமரபு ரொம்ப எளிமையான ஒன்று. ஆல்ரெடி வினைமரபு, இளமை பெயர் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதன் வரிசையில் தொகைமரபு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். தொகைமரபு மூணு விதங்களில் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு பொருட்களினுடைய தொகுப்பு அப்படின்ற விதத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பொருட்களினுடைய தொகுப்பு, ஆட்டு மந்தை. அப்போ ஆடுகள் இருக்கக்கூடிய பகுதியை என்னன்னு சொல்கிறாங்கன்னா மந்தை என்ற பெயரில் குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. கற்குவியல், இதெல்லாம் நியூ புக் பத்தாவதில் நம்ம பார்க்கலாம். கற்குவியல், அப்போ கல் எப்படி இருக்கும்? குவிந்து இருக்கக்கூடியதாக இருக்குது. கற்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி குவியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சாவி கொத்து, ஒரு சாவி இருந்தால் அதை சாவின்னு சொல்கிறோம். ஒரு அஞ்சு ஆறு சாவிக்கு மேலே இருந்ததுன்னா அது கொத்து. அப்போ சாவி கொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. திராட்சை குலை, இதை நம்ம கரெக்டாக தான் சொல்லுவோம். திராட்சை குலை தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அடுத்து வேலங்காடு, வேலங்காடு இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பசு நிறை, அப்போ பசுக்களினுடைய கூட்டத்தை நம்ம என்னென்னு சொல்கிறோம்? கூட்டம்ன்றதுக்கு பதிலாக நிறைன்ற வார்த்தையில் குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. மாட்டு மந்தை, இங்கே பாருங்கள், ஆட்டுக்கும் மந்தை மாட்டுக்கும் மந்தை, நம்ம இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கணும். அடுத்து யானை கூட்டம், யானை கூட்டம், ஒரு யானைகள் இல்லாமல் எல்லா யானைகளும் எப்படி இருக்கும்? கூட்டமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து வைக்கோர் போர், வைக்கோர் போர். இப்போ நம்ம பார்த்துருப்போம் திராட்சை குலை பார்த்த மாதிரி பழக்குலை என்னன்னு சொல்லலாம், பழ குலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. இது பொருட்களினுடைய தொகுப்பில் இருக்கக்கூடியதை பார்க்குறோம். இதிலே ஒரு சிலது ரிப்பீட்டடாகவும் வரும், விலங்குகள் பார்க்குறப்பையும் செடி கொடிகள் பார்க்குறப்பையும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வேலங்காடு மறுபடியும் ரிப்பீட்டடாக வருதுங்களா, இது மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கும். செடி கொடி மரங்களினுடைய தொகுப்புகளை பார்க்குறோம். ஆலங்காடு, ஆல்ரெடி நம்ம வேலங்காடுன்றது பொருட்களினுடைய தொகுப்பில் பார்த்துருப்போம். இங்கே என்ன பார்க்குறோம்? ஆலங்காடு அப்படின்னு பார்க்குறோம். சவுக்கு தோப்பு, சவுக்கு போட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா பயிர்களில், அதை என்னென்னு சொல்லணும்னா தோப்புன்னு சொல்லணும். தென்னந்தோப்பு, இது நம்ம நார்மலாகவே பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரு தென்னை மரம் இருந்தால் அப்படி அதிகமான தென்னை மரங்கள் இருக்கிறப்ப அது தோப்புன்னு தான் சொல்லுவோம். அடுத்து கம்பங்கொல்லை, இது நம்ம ரெகுலராகவே பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் கம்பங்கொல்லை. அது மட்டும் இல்லாமல் கருப்பங்கொல்லை, கம்பங்கொல்லை, கருப்பங்கொல்லை, சவுக்குத்தோப்பு, தென்னைந்தோப்பு. அடுத்து சோளக்கொல்லை. இப்போ பாருங்களேன், மூணு கொல்லை வருது. கம்பங்கொல்லை, கருப்பங்கொல்லை, சோளக்கொல்லை அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கணும். அடுத்து தேயிலை தோட்டம். அதை நம்ம எழுதுகிறப்பே அப்படி தான் எழுதணும், தேயிலை தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ சவுக்கு தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், தேயிலை தோட்டம், இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், பனந்தோப்பு. இப்போ எப்படின்னா பனங்காடுன்ற ஒரு வார்த்தையில் குறிப்பிடுறாங்க, பனந்தோப்புன்றதுலையும் குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. நம்ம பனம் தோப்பு அப்படின்றது மேக்சிமம் ஆப்ஷனில் வைக்கக்கூடியதாக இருக்கும். தோப்பு இல்லாத பட்சத்தில் காடுன்ற ஆப்ஷன் வச்சா நம்ம என்ன பண்ணலாம், இதை எடுக்கலாம். இப்போ நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஆல்ரெடி ரெண்டு காடு அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய வினை ம சாரி தொகை மரபுகள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், பலாத்தோப்பு. இப்போ பலாவையும் என்ன சொல்கிறாங்க, தோப்புன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாவையும் தோப்புன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த தோப்புக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய தொகை மரபை மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், அருமையாக வருது பாருங்கள், பூந்தோட்டம். அதனுடைய பெயர் பூந்தோட்ட பாதை. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஒரு பகுதி இருக்கக்கூடியது பூந்தோட்டத்துக்கு போகிற வழி எது, அதான் பூந்தோட்டத்துக்கு போகக்கூடிய பாதை அப்படின்னு சொல்லிட்டு. வாழை தோட்டம். இது மாதிரி தோட்டத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த தொகை மரபை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, விலங்குகளினுடைய வாழ்விடம். இப்போ இந்த மூணு ப்ராசஸில் நம்ம எதை முடிக்கிறோம் அப்படின்னா, தொகை மரபு அப்படின்ற அந்த கான்செப்டை முடிக்கிறோம். விலங்குகள் வசிக்கக்கூடிய பகுதி, ஆடு வசிக்கக்கூடிய பகுதி ஆட்டுப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. கோழி மொத்தமாக இருக்கக்கூடிய பகுதி கோழி பண்ணை. கோழி பண்ணைன்றது யாருமே பிழைய எழுத வாய்ப்பே இல்லை. யானை கூடம். என்னது? யானை கூடம். இப்போ நம்ம பொருட்களின் தொகுப்பில் பார்த்துருப்போம், யானைகள் எல்லாம் ஒரு சேர நிற்கக்கூடிய இது வந்து வாழ்விடம் வந்து கூடம். இதனுடைய யானைகள் எல்லாம் வசிக்கக்கூடிய, அதாவது ஒன்றா நின்று களைப்பாற்றக்கூடிய அந்த பகுதியை நம்ம என்னன்னு சொல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பண்ணுங்கள். குதிரை கொட்டில். குதிரை என்னது? கொட்டில். மாட்டுத் தொழுவம். அப்போ ஆட்டுக்கும் மாட்டுக்கும் என்ன தொகை மரபு வரும்ன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாத்து பண்ணை. அப்போ கோழிக்கும் வாத்துக்கும் பண்ணையாக இருக்கக்கூடியதாக இருக்குது, ஆட்டுக்கு பட்டியாக இருக்கக்கூடியதாக இருக்குது, குதிரைக்கு கொட்டிலாக இருக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? சரி, இது வந்து தொகை மரபாக இருக்கக்கூடியது. அடுத்த காணொலியில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பிற தொகை மரபுகளை பற்றி நம்ம பிற தகவல்களை பற்றி நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you.